இன்னைக்கு இந்த வேவர்ட்னஸ், மாறுபாடு ஒரு நிலையா இருக்கிறதே இல்லை. இங்க யோசிக்கிறது, அங்க யோசிக்கிறது, இப்படி போறது, அப்படி போறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமா யோசித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பேதைகள் என்று சொல்லுகிறார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய காட் மார்னிங்கின் தினம் ஒரு நீதிமொழியிலே இன்றைக்கு மூன்றாவது நீதிமொழியை சிந்திக்க இருக்கின்றோம். நீதிமொழிகள் முதலாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனத்திலே காணப்படக்கூடிய அந்த வசனம், பேதைகளின் மாறுபாடு அவர்களை கொல்லும், மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்கும். இரண்டு காரியங்களை பார்க்கின்றோம். முதலாவது பேதைகளின் மாறுபாடு, அதாவது the waywardness of the simple will kill them. இரண்டாவது மூடரின் நிர்விசாரம் அவர்களை அழிக்குமா, அதாவது the uh, the complacency of the fools will destroy them என்று பார்க்கின்றோம். வசனம் அப்படித்தான் சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த வேவர்ட்னஸ், மாறுபாடு ஒரு நிலையா இருக்கிறதே இல்லை. இங்கே யோசிக்கிறது, அங்கே யோசிக்கிறது, இப்படி போறது, அப்படி போறது, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமா யோசித்து கொண்டு இருக்கக்கூடிய பேதைகள் என்று சொல்லுகிறார்கள். அவங்களுக்கு புரியவும் மாட்டேங்குது, கேட்கவும் மாட்டேன்றாங்க. அவங்க அப்படி மாறுபாடு இருக்கிற காரண மாறுபாடோடு இருக்கிற காரணத்தினாலே அது அவர்களை கொல்லுமாம். இரண்டாவது பார்க்கின்றோம் இந்த நிர்விசாரம். இன்னைக்கு அதிகமாய் பார்க்கக்கூடிய அந்த காம்ப்ளசன்சி, அதுவும் குறிப்பா வாலிப பிள்ளைகள் மத்தியில, நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது, என் வழி தனி வழி, அப்ப ஏன் நான் என் இஷ்டம் போலதான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி சொல் பேச்சும் கேட்கறது இல்ல, சுய புத்தியும் இருக்கிறது இல்ல. அப்படி நிர்விசாரத்தோட கம்ப்ளசன்சியோட இருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை அவர்களை அழித்து போடும் என்று சொல்லுகிறது. ஏன் இப்படி சொல்லுகிறார் என்று பார்க்கும்போது, முன்பதாக இருபதாவது வசனத்திலே ஞானமானது வெளியே நின்று கூப்பிடுகிறது, வீதிகளிலே சத்தமிடுகிறது. என்ன சத்தமிடுகிறது என்று பார்க்கும் பொழுது இருபத்தி மூன்றாவது வசனத்திலே, என் கடிந்து கொள்ளு கொள்ளுதலுக்கு திரும்புங்கள், இதோ என் ஆவியை உங்களுக்கு அருளுவேன், என் வார்த்தைகளை உங்களுக்கு தெரிவிப்பேன். வார்த்தைகள், வார்த்தை, யார் இந்த வார்த்தை? இயேசு கிறிஸ்து தான் ஜீவ வார்த்தையாக இருக்கின்றார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, வார்த்தை தேவனாய் இருந்தது. இயேசுவே அந்த வார்த்தையாக இருக்கின்றார். அவர் சொல்றாரு இருபத்தி நான்காவது வசனத்திலே, நான் கூப்பிட்டும் நீங்கள் கேட்க மாட்டோம் என்கிறீர்கள், நான் என் கையை நீட்டியும் கவனிக்கிறவன் ஒருவனும் இல்லை, என் ஆலோசனையெல்லாம் நீங்கள் தள்ளி என் கடிந்து கொள்ளுதலை வெறுத்தீர்கள் என்று இருபத்தைந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். நான் எவ்வளவு கூப்பிட்ட ஞானத்தோடு வாங்க என்று சொல்லி இருபத்தி ஆறாவது வசனத்துல நீங்க வராத காரணத்தினாலே, ஆகையால் நானும் உங்கள் ஆபத்து காலத்திலே நகைத்து நீங்கள் பயப்படும் காரியம் வரும்போது அகடியம் பண்ணுவேன். எத்தனை எச்சரிப்பு பாருங்க பிரியமானவர்களே. இது வந்து It is a warning, it is not a threat. நான் உங்களை சாகடிச்சிருவேன்னு சொல்றது வந்து த்ரெட்டு. ஆனால் நீங்கள் செத்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்றது ஒரு வார்னிங். நீங்கள் இப்படி பண்ணாதீங்கன்னு சொல்லி நமக்கு ஒரு எச்சரிப்பு கொடுக்கப்படுகின்றது. நீங்கள் பயப்படும் காரியம் எப்படி வருமாம்? இருபத்தி ஏழாவது வசனத்துல, புசல் போல் வரும்போது, ஆபத்து சூறாவளி போல் உங்களுக்கு நேரிடும் போது, நெருக்கமும் இடுக்கணும் உங்கள் மேல் வரும்போது அகடியம் பண்ணுவேன். அப்பொழுது அவர்கள் என்னை நோக்கி கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன். அவர்கள் அதிகாலையிலே என்னை தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள் என்று சொல்லி அவர்கள் அறிவை வெறுத்தார்கள், கர்த்தருக்கு பயப்படுதலை தெரிந்து கொள்ளாமற் போனார்கள். யார் இவங்க? பேதைகள், மாறுபாடு உள்ளவர்கள், மூடர்கள், இந்த நிர்விசாரத்தோடு இருக்கக்கூடியவங்க. ஆனா நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கிடைக்கிறது பிரியமானவர்களே. ஆண்டவர் இன்றைக்கு இந்த நீதிமொழியை, இந்த வசனத்தை கேட்கும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கின்றார். ஆண்டவர் அந்த ஞானத்தை உனக்கு கொடுப்பேன், வார்த்தையை உனக்கு கொடுப்பேன், வழியை உனக்கு காட்டுவேன் என்று சொல்லும் பொழுது நாம எப்படி இருப்போம் தெரியுங்களா? முப்பத்தி மூன்றாவது வசனத்துல, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கிரமின்றி வாசம் பண்ணி ஆபத்திற்கு பயப்படாமல் அமைதியாயிருப்பான் என்று சொல்லி. சூறாவளி வராதுன்னு இல்லை, நம்ம வாழ்க்கையிலையும் சூறாவளி வரும்பொழுதும் நம்முடைய படகிலே அமைதியாக இருப்போம். Peace in in spite of storm we will enjoy it. இந்த ஒரு நிச்சயத்தோடு தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே நம்ம அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு நாங்க இந்த பேதைகளை பார்க்கின்றோம் கர்த்தாவே. அவர்கள் மாறுபாடுள்ள இருதயத்தோடு சுற்றி கொண்டிருக்கிறார்கள், நிலையாகவே இல்லை. அதே போல நிர்விசாரத்தோடு, குறிப்பாக வாலிப பிள்ளைகள் அலட்சியமாய் ஆண்டவரே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே ஆண்டவரே அவர்களை உம்முடைய வார்த்தை அரவணைத்துக் கொள்ள அவர்களை ஒப்புவிக்கிறோம். ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.